அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி ஒன்று தார் ரோடு பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் டு பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாசர்வட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. நல்லா சமசதுரமான பூமிங்க. ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா அப்படியே சமசதுரமாக இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பாத் சைட்டாக வந்துருங்க. உங்களுக்கு இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, மல்பரி, வெங்காயம்னு சொல்லிட்டு நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா நல்ல செம்மண் பூமி, வாய்க்கா தண்ணி வாயுங்க. அதே மாதிரி கரூர் டு பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் வருங்க. உங்களுக்கு 4 ஏக்கராக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 250 அடி வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோழி பண்ணை ஓரக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸு, இந்த லேண்டை தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஊர் எல்லாமே நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டு நாளைக்கு நல்லா பூமி வந்து நல்லா அதிக விலைக்கு விற்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த பூமி உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கம்.